எல்லாருக்கும் வணக்கம். நான் PERUவில் இருக்கிறேன். PERUவில் வந்து பார்டரை கிராஸ் பண்ணிவிட்டு பியோராங்கிற ஒரு சிட்டியில் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். நான் வந்து என்னுடைய டெஸ்டினேஷன் வந்து எங்கன்னா யுரிமாகஸ் அப்படிங்கிற இடத்துக்கு போகணும். அந்த ரெட் டாட்டில் அங்கேருந்து தான் கார்கோ போட் Amazon ரிவரில் இருக்குது. ஒரு மாறி மாறி நான் போனேன்னா பிரேசிலில் உள்ள இதில் மானாஸுங்கிற ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். ஸோ என்னுடைய பிளானே வந்து என்னுடைய ரூட் வந்து டுவர்ட்ஸ் யுரிமாகஸ். அது வந்து ரொம்ப தூரம், ஒரே நாளில் போக முடியாது. அங்கே வந்து என்னென்னா இந்த டரப்போட்டான்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் அங்கே போயிடலாம்னு வந்தேன். ஸோ யூஸ்வலாக PERUவுக்கு வந்தால் எல்லோரும் வந்து லீமா போவாங்க, இல்லாட்டி அங்கேருந்து குஸ்கோ, அங்கே தான் வந்து மாச்சு பிச்சு இருக்குது. இல்லை PERUனாவே மாச்சு பிச்சு தான் பார்ப்பாங்க. அது world one of the wonder. நான் இப்போ அந்த ரூட்டுக்கு போகல, ஏன்னா அது ரொம்ப சவுத்தில் இருக்குது. நான் வந்து ஒரு மாதிரி பாதி தூரம் PERUவில் சவுத்தில் வந்து நான் வெஸ்ட்டை நோக்கி போகிறேன். நான் இந்த பாதையில் வரும்போது இப்போ ஒரு கடந்த ஒரு வாரம் 2 வாரமாக வந்து மலையிலே ஓட்டிட்டு இது கொஞ்சம் பிளெயினில் ரைட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லதாக இருந்தது. பட் என்ன ப்ராப்ளம்னா எவ்ரி வில்லேஜ் நிறைய வில்லேஜஸ், எவ்ரி வில்லேஜ் நிறைய ஸ்பீட் பிரேக்கர். கிட்டத்தட்ட மெக்சிகோ மாதிரி இருந்துச்சு. சில இடங்களில் மெக்சிகோவோட மோசமாக இருந்தது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கண்டினியூவாக போக முடியாது. ஃபாஸ்ட்டாக போகணும், மறுபடியும் பிரேக் போடணும், அப்படி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் அந்த மலைகள்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருந்தது ஒரு மாதிரி. பட் ட்ரையாக இருந்தாலும் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப கோல்டு. இது வந்து ஒரு மாதிரி 60s தான் இருக்குது, ஃபாரன்ஹீட்டில் வந்து 60s தான் இருக்குது. இது எல்லாமே இங்கேருந்து தான் வந்து Andes மலைத்தொடர் ஆரம்பிக்கிறது. இந்த Andes மலைத்தொடர் வந்து உண்மையிலேயே என்னை ரொம்ப மெஸ்மரைஸ் பண்ணிருச்சு. ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு வீடியோவில் சாதாரண மலைகள் மாதிரி இருக்குது, நம்ம ஊர் மாதிரி. பட் இது வந்து ஒரு மெஜஸ்டிக்காக இருந்தது. Andes மலைத்தொடர் வந்து தென் அமெரிக்காவில் நிறைய கண்ட்ரி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஹோல் கான்டினென்ட்டே இருக்குது. இன்ஃபேக்ட் இதனுடைய நீளம் வந்து 7000 கிலோமீட்டருக்கு மேலே, நிறைய நாடுகளை கடந்து போகிற வேர்ல்டுலேயே லாங்கஸ்ட் மலைத்தொடர்னால் Andes மலைத்தொடர் தான். அது லாங்கஸ்ட் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மலைகளும் அப்படியே ஒரு ஜெய்சாண்டிக்காக இருக்குது. அது அப்படியே பார்க்கும்போது இயற்கைக்கு முன்னாடி நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இது வந்து ஒரு மலைகள்லாம் ஒரு ட்ரையான மலைனாலும் நடுவில் ஒரு ஆறு ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த மலையினுடைய உச்சிகளில் நிறைய இடத்துல பனி இருக்கும், பனி உருகி ஆறுகள். இன்ஃபேக்ட் Amazon நதி வந்து உருவாகிறது முக்கால்வாசி வந்து இந்த Andes மலைத்தொடரில் தான். இப்போ இந்த இது பக்கத்தில் ஓடுற ஆறெல்லாமே வந்து ஒரு அமேசானுடைய கிளை நதிகள் தான். இது எல்லாமே சேர்ந்து போய் அந்த யூரிமாகஸ் அந்த ரீஜனில் தான் வந்து ரிவராக ஃபார்ம் ஆகி அப்படியே பிரேசிலுக்குள்ளே போகுது. ஸோ இந்த மலைப்பகுதியிலேயே ரொம்ப தூரம் ட்ரைவ் பண்ணி போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப மேஜர் ஊரெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மாதிரி ட்ரையாகவும் இருந்தது, பக்கத்தில் ஆறு இருந்தது. ஒரு மாதிரி யூனிக்கான இதை லேண்ட்ஸ்கேப். நான் வந்து அங்கே ஒரு சின்ன ஊரில் போகும்போது எனக்கு முன்னாடி ஒருத்தன் ஒரு பைக்கர், ஒரு சின்ன பைக்கில் தான், ஹோண்டா பைக்கில் போய்கிட்டு இருந்தாப்புல. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து, ஆனால் அந்த வழியில் ஃபுல்லாக நிறைய ரிவர் கிராசிங், அந்த ஆண்டீஸ்லேருந்து வரக்கூடிய ரிவர் கிராசிங். அதனால் அந்த ரைடே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஐ மீன், நான்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது Andes மலைத்தொடரை பற்றி படிச்சிருக்கேன். இந்த Andes மலைத்தொடருக்கு வரணும் அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். இந்த Amazon காடுகள், Amazon நதி, Andes மலைத்தொடர், படகோனியா, இதெல்லாம் வந்து எனக்கு இங்கெல்லாம் போய் பார்க்கணும் ரொம்ப ட்ரீமு. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப வேர்ல்டுலேயே ஒரு யூனிக்கான லேண்ட்ஸ்கேப்பு, ஒரு யூனிக்கான பிளேஸ். இந்த பையன்தான் வந்து, இவன் பேர் லூயிஸ். இவன் ஒரு PERUவில் லீமாவில் இருக்கான். பெருவோட கேபிட்டல் லீமா. அங்கேருந்து மோட்டார் சைக்கிளில் இந்த ஏரியாவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ் இருக்கான். நான் வந்து இந்த பிளேசஸ்லாம் பார்க்குறத விட நான் வந்து யுரிமாகஸ் போட்டை போய் பிடிக்கணும்னு வந்துக்கிட்டு இருக்கேன். இவன் ஒரு பெரிய பைக்கராக, அங்கே உள்ள நிறைய இடத்துக்கு பைக்ல எல்லாம் போயிருக்கான் போல் அவங்க லோக்கலாக. அவன் லீமாவிலேருந்து இந்த பக்கத்தில் உள்ள இடத்த பார்க்குறக்காண்டி வந்து என் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டான். அவனுமே இந்த டெரப்போட்டா வரைக்கும் வர்றேன் அப்படின்னா. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா ட்ரைவ் பண்ணோம். அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றதுக்காண்டி போயிருக்கும்போது அந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு மாதிரி யூனிக். அவங்க வந்து இந்த இது வந்து ஒரு ஹாம்ஸ்டர் மாதிரி நினைக்கிறேன், இந்த கின்னி பிக் மாதிரி இருக்குது. இது வளர்க்குறாங்க, இதை வளர்த்து சாப்பிட்றாங்க. நம்ம முயல் மாதிரி, அது முயல் மாதிரி இல்லை எலி, அந்த ஃபேமிலி கின்னி பிக் மாதிரி இருக்குது ஹாம்ஸ்டர். ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. பட் என்ன பண்ணுறது, பாவம் உணவுக்காக வளர்க்குறாங்க. அது போக இங்கே சின்ன சின்ன ஊர்னாலும் இங்கே வந்து அந்த சேவல் சண்டை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்னாடி இது வந்து சேவல் சண்டை நடத்துறதுக்காக உள்ள ஒரு அரீனா. அந்த நடுவில் அந்த ரெட் ஏரியாவில் தான் சேவலை கட்டி விட்ருவாங்க போல் இருக்கு, சண்டை போடும். இந்த சுற்றி இருக்கிற அந்த ரிங்கில் எல்லாம் மக்கள் உட்காந்து பார்த்துட்டு இது பெட் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து அது லீகலைஸ்டு சேவல் சண்டை. அதான் அந்த லூயிஸ் வந்து எக்ஸைட் ஆகி சொல்லி காட்டுறான் அது எப்படின்ட்டு. அந்த இதில் பார்த்தோம், நிறையா சேவல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டே வந்து ஒரு ஆற்றுக்கரையில் தான் இருக்குது. பின்னாடி இந்த ஆறெல்லாம் தான் சேர்ந்து Amazon நதி ஆகுது போக போக. ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நிறையா விவசாயங்களும் பண்ணாங்க, நெல். அந்த ரெண்டு மலைக்கும் நடுவில் அந்த பள்ளத்தாக்கு வேலியில் அங்கங்கே நிறைய நல்ல லேண்டு, ஃபெர்டைல் லேண்டு. அதில் நெல்லே போடுறாங்க, நெல், கரும்பு, தென்னை. அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து இந்த அம்மா தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துச்சு. அந்த அம்மாட்ட எனக்கு தெரிஞ்ச ஸ்பானிஷை வச்சு நான் கேட்டேன், அந்த கோழி சண்டை எப்போ போடுவீங்க அப்படின்னு. அந்த கோழி சண்டை அம்மா ஈவினிங் டெய்லி இருக்கும் அப்படின்னு அது சொல்லிச்சு. அது பின்னாடி அப்புறம் என்னுடைய பைக்கை வந்து அங்கே ஓரத்தில் ரோட்டில் நிறுத்திட்டேன். ஏன்னா அவனோட பைக்கை வந்து சின்ன பைக்கு, அது கொஞ்சம் ஒரு மாதிரி சாண்டியாக இருந்தது அந்த இடம், லூஸ் சாயில். அவன் அங்கே நிறுத்தியிருந்தான். இதான் அந்த கோழி சண்டைக்காண்டி இப்போ இது போட்டிருக்காங்க நேம்.
அங்கே சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் அங்கே இருந்து கிளம்பி போயிட்டே இருந்தோம். போக போக வெயில் நிறையா, வெயில் உண்மையிலே ஹாட் ஆரம்பிச்சிருச்சு. அவன் வந்து ஒரு மாதிரி நல்லா ஒரு மாதிரி ஃபன்னியான ஆள், கொஞ்சம் ப்ளேஃபுல், கொஞ்சம் சம்டைம் கொஞ்சம் இம்மெச்சூர்டாக தான் நடந்துக்குவான். அவன் திடீர்னு என்ன பண்ணான், அந்த ரோட்டை ஒட்டி ஒரு கெனால் மாதிரி ஓடிச்சு. அந்த கெனாலில் போய் உட்காந்து தண்ணியை மேலே இது பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்குமே அந்த நேரத்தில் பயங்கர ஹாட்டு, நல்லா உண்மையிலே டெம்பரேச்சர் ரொம்ப ஹை, 100 டிகிரி பக்கத்தில் வந்துருச்சு மலையை ஒட்டி. இது பார்த்தா எனக்கு நம்ம ஊரில் அந்த சேலம் பக்கத்தில் இருக்கும்ல அந்த அந்த கொஞ்சம் ஹாட்டான மவுண்டன் அந்த மாதிரி இருந்தது. பட் ஆனால் போக போக ஊரெலாம் நிறைய அந்த ஆறை ஒட்டி செழிப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போது இன்னொரு கிராமத்தில் நிறைய இளநி வச்சு விற்றாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இளநி குடிக்கலாம்ட்டு பிளான் பண்ணி அங்கே போய் நிறுத்திட்டு அந்த கடையில் இளநி குடித்தோம். அங்கேருந்து அப்புறம் பக்கத்தில் ஒரு ஊர், அந்த ஊர் பேர் எனக்கு இப்போ சரியாக ஞாபகம் இல்லை. அங்கே அவனோட ஒரு ஃப்ரெண்டு இருந்தாப்புல, அவர் போலீஸ்கார், அந்த கண்ணாடி போட்டிருக்காரு. அவர்கிட்ட சொல்லி நம்ம நைட்டு இன்னைக்கு இங்கே ஸ்டே பண்ணிடுவோம். ஸ்டே பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து எனக்கே தெரியாது, இவன் சொல்லி தான் தெரியும், உலகத்திலேயே 3வது டாலஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் அது PERUவில் தான் இருக்குது. ஆனால் வந்து அதை அக்சஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் அது ரொம்ப பிரபலமாக இல்லை. அதுக்கு பேர் வந்து கோக்ஸா அப்படிங்கிற ஒரு ஊர். அதை வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோமீட்டர் ஆஃப் ரோடில் ரைட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 12 கிலோமீட்டருக்கு மேலே மலையில் ஹைக் பண்ணணும். போகிற வழியெல்லாம் அந்த Andes மலைத்தொடர் வந்து உண்மையிலேயே என்னை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்தது. அந்த Andes மலைத்தொடர்களுக்குள்ளே வந்து பைக்கை ஓட்டிகிட்டு போகிறது வந்து உண்மையிலேயே ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி இருந்துச்சு. வாழ்க்கையில் இதெல்லாம் நான் வந்து நினச்சே பார்த்துருக்க மாட்டேன். படிக்கும்போது ஜியாகிரஃபியில் படிச்சிருக்கோம் Andes மலைத்தொடர்கள்னு. அதுலேயும் ஒரு நாள் நான் வந்து ஒரு பெரிய பைக்கை ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு மனசளவில் ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வோடு தான் இருந்துச்சு. ஆனாலும் சில இடங்களில் பாதையெல்லாம் வந்து ரோடு சரியில்லாமல் ஆஃப் ரோடு, நம்ம பைக்கு ஆஃப் ரோடுனாவே நம்மளுக்கு கொஞ்சம் அள்ளு கலடும். இந்த மலையிலே தான் ஓட்டணும். Andes மலைத்தொடர் தான். அந்த மலைக்கு நடுவில் இந்த பக்கம் நான் போகிறதுக்கு என்னோடய லெஃப்ட் சைடு வந்து ஒரு பெரிய ஆறு ஓடிக்கிட்டே இருக்குது. போகிற பக்கமெல்லாம் ஆறு ஓடிக்கிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா கொஞ்சம் தூரத்துக்கு பயங்கரமான ஆஃப் ரோடு ஆயிடுச்சு. எனக்கு உண்மையிலே பயமாயிடுச்சு. நான் அவன்கிட்ட வந்து, ஐயோ என்னால் முடியாதுடா, மணலாக இருந்துச்சுன்னா என்னால் முடியாது, நான் திரும்பிடுறேன் அப்படின்னேன். இல்லை இல்லை பரவாயில்ல வந்துரு போயிடலாம் அப்படின்ட்டு அப்புறம் அவன் தைரியம் காட்டினான். அவன் முன்னாடி போயிட்டு இருந்தான், நான் பின்னாடி அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் தனியானா இந்த மாதிரி இதெல்லாம் வருவேனான்னு சந்தேகம் தான். ஏன்னா என்னுடைய பைக்கு கீழே விழுந்துட்டா அதை திருப்பி என்னால் ஒரு ஆள் தூக்க முடியாது. அதுக்கப்புறம் மறுபடிக்கும் நல்ல ரோடு. ஆனால் அந்த மலைப்பகுதி வந்து உண்மையிலேயே ரொம்ப யூனிக்காக இருந்தது. பைக்கில் இந்த இதுலலாம் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கேர்ஃபுல்லாக ஓட்டணும். But very very unique landscape. ரொம்பலாம் டிராஃபிக் இல்லை, ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் போக போக கொஞ்சம் ஈவினிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் இந்த சில இடங்கள்லாம் வந்து இந்த மலை அப்படியே கார் பண்ணி, ஒரு குகை இல்லை, பட் பாதை போடுறதுக்காக கொஞ்சம் அப்படியே கார் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே சில மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு நிறைய நடக்குது. ரோடெல்லாம் வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால் அங்கங்கே இதை வந்து டிராஃபிக்கை நிறுத்தி ஒரு சைடை நிறுத்தி ஒரு சைடை இது பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கு முன்னாடி ஒரு டூரிஸ்ட் வேனு அங்கே நின்று இருந்துச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்துச்சு ஒரு ஆத்தங்கரையிலே. அந்த ஆத்தங்கரையிலே உள்ள ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு அங்கே பின்னாடியே வந்து அவங்க வந்து ஃபிஷ்ஷெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக லைவாக பிடிச்சிட்டு வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருந்தது. நல்ல ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த ஏரியாலாம் வந்து உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் வந்து மக்கள் தொகை, அப்புறம் வந்து பொலிட்டிக்கல் மைனிங், ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் இல்லை. இங்கே வந்து இயற்கை கொஞ்சம் இன்னமும் இயற்கையாகவே இருக்குது. அதுதான் ஒரு பெரிய வித்தியாசம். ஆனால் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. ஏன்னா நான் அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு வந்தேன். எங்கிட்ட கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா ஆற்றுக்குள்ளே நம்ம ஊரில் மணல் அள்ளுற மாதிரி இங்கே வந்து அந்த ரிவர் ஸ்டோனை புறக்கிட்டு இருக்காங்க. மைனிங் நிறைய நடக்குது. எல்லா நாட்டிலையும் எல்லா ஊர்லேயும் அதே பிரச்சனை. நாங்கள் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல அப்படியே அந்த லேண்ட்ஸ்லைடு மாதிரி இதாக இருந்துச்சு. அதை மேலே அப்படியே ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பாதையெல்லாம் தாண்டி அப்படியே அந்த அந்த காக்ஸா அந்த அதுதான் வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற இடம். அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் போகிற வழியிலெல்லாம் சில சமயங்கள்ல வந்து சின்ன சின்ன ஊர்லாம் வந்தது. சின்ன சின்ன சிட்டிலாம், ரொம்ப பெரிய டவுன் சொல்ல முடியாது, ஸ்மால் டவுன். அதெல்லாம் தாண்டி நாங்கள் அப்படியே போயிட்டே இருக்கும்போது தான் அந்த பயந்த ஒரு ஆஃப் ரோடு வந்துருச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோமீட்டருக்கு மேலே இப்படியே தான் வர்ற மாதிரி இருந்தது. ஆஃப் ரோடு வந்து it's okay as long as அங்கே வந்து ஒரு லூஸ் கிராவலோ இல்லை சாண்டியாக இருந்துச்சுன்னா எனக்கு கஷ்டம். அப்புறம் ஒரு இடத்துல ரொம்ப மோசமாயிட்டதுனால அங்கேருந்து ஒரு BMW GSA bike எங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்துச்சு. 2 டூரிஸ்ட்டு. அவங்கள்ட்ட கேட்டேன் ரோடு எப்படி இருக்குன்னு. இன்னும் ஒரு 4 கிலோமீட்ரு மோசம் இல்லை, நீ போயிடலாம் அப்படின்னா. நான் இந்த இடத்துல வண்டியை நிறுத்திடலான்னு பார்த்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு போகிறதுக்கு. ஏன்னா அவன் மேலே நான் வந்து கோவப்பட்டேன், அவனை திட்டினேன். ஏன்னா இவ்வளோ மோசமாக இருந்தால் என்னை ஏன் அதுக்கு வர சொன்னேன், நான் அந்த பக்கம் வந்தே இருக்க மாட்டேனேன்ட்டு. பட் என்னென்னா லைஃப்பில் சில சமயம் நம்மளுக்கும் அனுபவம் தேவைப்படுது. நான் மட்டும் தனியாக போயிட்டுருக்கேன், எல்லா இடமும் ரோடு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் சில சமயங்களில் எனக்கும் இந்த மாதிரி அனுபவம். அவன் கூட இருக்கும்போது வண்டி ஒரு வேளை கீழே விழுந்தா கூட அவன் தூக்குறதுக்கு அவன் ஹெல்ப் பண்ணுவான். அந்த மாதிரி.
பட் அப்படியே அல்லு கலண்டுச்சு. ஒரு மாதிரி இதை பிடிச்சிக்கிட்டு தான் அப்படியே ஓட்டினேன். அது ஒரு தனி அனுபவம் தான் எப்போவுமே வந்து முத முத அப்படி போகும்போது பாதை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. பட் ஒரு மாதிரி சமாளித்து அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற ஒரு சின்ன டவுன் தான் அது, ஒன்றுமே இல்லை, ஒரு வெரி ஸ்மால் டவுன், ஃபுட் ஹில்ஸில் இருக்குது. இங்கே வந்து அந்த Andes, இங்கேருந்து அந்த Amazon உம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல இருந்து Amazon ஃபாரஸ்ட்டு, மவுண்டன் எல்லாமே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் அந்த இருக்கிற ஊர், கோக்சா. கோக்சா அப்படிங்கிறது இந்த ஊருக்கு பேர். அங்கே வந்து நாங்கள் ஒரு வீட்டில் அவங்க அந்த காசு கொடுத்து எங்களுடைய பைக்கை பார்க் பண்ணிவிட்டு நடக்கணும். அங்கே பார்க்கோட என்ட்ரன்ஸ்க்கே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே வரணும். அதுக்கப்புறம் தான் தெரியுது இங்கேருந்து கிட்ட நியர்லி 6 கிலோமீட்டர் ஹைக்கிங். 6 கிலோமீட்டர்னால் சும்மா பிளெயினாக போகிற ரோடு கிடையாது, பயங்கர அப் அண்ட் டவுன், அதாவது hiking steep slope up and down அந்த மாதிரி. எங்களுக்கு எப்படியும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிரும். பட் இவ்வளோ தூரம் வந்தாச்சு. உலகத்தினுடைய 3வது பெரிய டாலஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ், அதை பார்க்காம போகிறதுக்கும் இஷ்டம் இல்லை. சரி நடப்போம் அப்படின்னு நடந்துட்டோம் பைக்கை. ஆனால் ஒரு மாதிரி ப்ரிப்பேர்டாக வரல. என்னுடைய ட்ரக்கிங் போல், இன்னும் கொஞ்சம் நிறையா ட்ரிங்க்ஸு, கொஞ்சம் ஃபுட் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். நாங்கள் அவங்க என்ன சொன்னாங்க, 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நாங்கள் முன்னாடி. அப்புறம் வந்து உள்ளே நடந்து வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது ஒரு 6 கிலோமீட்ரு ஸ்டீப் ஸ்லோப் நடக்கணும். பட் இடையில ஒரு இடத்துல அங்கே ஒரு சின்ன நிறைய அங்கங்கே காஃபி, இந்த இது வந்து காஃபி பீன்ஸ் இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு கப்புள் ஆஃப் ஹவர்ஸ் வாக் பண்ண ஹைக் பண்ணதுக்கப்புறம் அந்த வாட்டர் ஃபால்ஸ் தூரத்தில் தெரியுது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து கிட்டத்தட்ட 900 மீட்டர், அதாவது க்ளோஸ் டு 1 கிலோமீட்டர் ஹைட்டு, மேலேருந்து 2 ஸ்டேஜாக விழுகுது. இதுதான் third tallest water falls in the world. அங்கே போகும்போது தண்ணி ரொம்பன்னு சொல்ல முடியாது, பட் அது ரொம்ப தூரத்தில் இருக்குது, பக்கத்தில் போக முடியாது அந்த வாட்டர் ஃபால்ஸு. பட் அந்த இடம்லாம் அப்படியே உள்ளே போனாலே அந்த இயற்கையினுடைய இதை அப்படியே ஸ்மெல் பண்ண முடிஞ்சிச்சு. அந்த தண்ணியெல்லாம் அப்படியே ஒரு பியூர் வாட்டர், பயங்கர காற்று, சரியான குளிர், தண்ணி செம சில்லுன்னு இருந்தது. பட் நாங்கள் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டது டெஃபினட்டாக அது ஒர்த்து. இந்த பையனை, இந்த லூயிஸை வந்து நான் சந்திக்காமல் இருந்திருந்தால் இந்த இடத்த நான் பார்த்துருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியாது இந்த இடம். அவன் தான் சொன்னான் இது ரொம்ப ஃபேமஸ்ன்ட்டு. ஆனால் ரொம்ப டூரிஸ்ட்டு வரல. நான் என்னோடய ஆக்சஸ் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நாங்கள் அந்த பைக்கை நிறுத்தின ஊர்லேருந்து ஹார்ஸ் வந்து ரெண்ட் பண்ணிட்டு வரலாம். நிறைய ஹார்ஸ் இருக்குது. கொஞ்சம் வயசானவங்க, நடக்க முடியாதவங்களாம் ஹார்ஸை வந்து அங்கேருந்து ரெண்ட் பண்ணிட்டு வரலாம்.
அப்புறம் சில பேர் வந்து அங்கே கேம்ப்லாம் போடுறாங்க நைட்டில். நாங்கள் போகும்போது 2-3 பேர் வந்து நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்காக டென்ட்டெல்லாம் கொண்டுக்கிட்டு ப்ரிப்பேர்டாக வந்தாங்க. நான் போடுவேன்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா இது வந்து ரொம்ப deep into the mountain jungle, பயங்கர குளிர். மேபி I don't know, நான் வந்து தனியாக வந்திருந்தேன்னா கேம்ப் பண்ணியிருப்பேனா என்னன்னு தெரியல. எனக்கு கேம்ப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் தண்ணியை பார்த்தா எனக்கு குளிக்காமல் இருக்க முடியாது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் போய் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் அது வந்து ஐஸ் வாட்டருக்குள்ளே குளிக்கிற மாதிரி தான் இருந்தது. பயங்கர it was funny. அவனும் போய் குளித்தான், நானும் குளித்தேன். அங்கே பக்கத்தில் போக முடியலை. அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து நான் குளிக்கிற இடத்துலேருந்து ரொம்ப தூரம் உள்ளே போகணும். தண்ணி வந்து கீழே விழும்போது கிட்டத்தட்ட அது அப்படியே ஒரு இது மாதிரி ஸ்மோக் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ தூரம் ஹைட்டு, காற்றுல அப்படியே தண்ணியை ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்மோக் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி அங்கேருந்து வர ஆரம்பித்தோம். இந்த ஹைக்கை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த ட்ரையலை. நாங்கள் வரும்போது ஒரு அம்மா வந்து அந்த குதிரையில் போகிறவங்க வந்து குதிரை அங்கே பாதையில் சாணி போட்டிருக்கோம். அந்த சாணியெல்லாம் பொறுக்கி அங்கிட்டு உள்ளே தூக்கி போடுறாங்க. இது கவர்மெண்ட்டு அந்த பார்க்கோடைய ஸ்டாஃப்னு நினைக்கிறேன். பட் அந்த பாதை ஃபுல்லாக செழிப்பாக இருந்தது. நிறையா காஃபி, ஃப்ரூட்ஸு, அந்த மெயின்லி கொய்யாப்பழம், இந்த மாதிரி இதெல்லாம் அங்கே கொஞ்சம் அக்ரிகல்ச்சர் கிராமங்கள் அங்கங்கே இருந்தது. முடிச்சுட்டு மறுபடிக்கும் வந்து நாங்கள் அந்த ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம். அந்த ஊருக்கு வந்து பைக்கை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு 100+ கிலோமீட்டரில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பேர் தான் சச்சப்போயா. அந்த சச்சப்போயாங்கிறது வந்து ஒரு ஃபேமஸான ஊர். அந்த அந்த நாங்கள் பார்க் பண்ணியிருந்த பைக்கு பார்க் பண்ணியிருந்த வீட்டில் உள்ள குழந்த, அதுக்கு வந்து பைக் மேலே உட்காருன்னு ரொம்ப ஆசை. அங்கேருந்து நாங்கள் வந்து அந்த சச்சப்போயாவுக்கு வந்துட்டோம். இதான் வந்து இந்த சச்சப்போயா வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஹிஸ்டாரிக்கு பிளேஸு. இதுக்கு பக்கத்தில் PERUவில் உள்ள மாச்சு பூச்சு மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் இருக்குது ஒரு மலை மேலே. அதுவுமே Andes மலையில் தான். அந்த இடத்துக்கு பேர் கியூலாப். இங்கேருந்து ஒரு 70 கிலோமீட்டரில் அந்த இடம். அது வந்து ஈக்குவலி இம்பார்ட்டண்ட். இவர் தான் அந்த என் கூட வந்தவருடைய ஃப்ரெண்டு. அவர் கொஞ்சம் அந்த ஹேண்டிகேப் மாதிரி இருக்கார், ரொம்ப குள்ளம். அவர் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அங்கே உள்ள முனிசிபாலிட்டியில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் எங்கள் ஊரெல்லாம் சுற்றி காமிச்சு எங்களை ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு ஹோட்டலும் அவர் தான் கைட் பண்ணார். ஒரு ஹோட்டல் அங்கே நைட்டு ஸ்டே பண்ணதுக்கு நல்லா எங்களை டேக் கேர் பண்ணிட்டார். நல்ல டைப்பு. I think இது PERUவுக்கு போகிறவங்க எல்லோரும் மச்சு பிச்சோட இதுவும் ஒரு கன்சிடர் பண்ண வேண்டிய இடம். சச்சப்போயா, அதை சுற்றி நிறையா டூரிஸ்ட் பிளேசஸ். எங்களுக்கு வந்து இவன் லூயிஸ்னால தான் அந்த இடத்த பார்த்தோம். மறுநாள் நாங்கள் வந்து இந்த கியூ லேப் போகிறேன். அந்த வீடியோவை அடுத்ததில் பார்ப்போம்.